அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் லதா. இன்றைக்கி நாம் குழம்பு மிளகாய் தூளை என்னென்ன பொருட்கள் எல்லாம் நிச்சயமாக நம்ம சேர்த்து அரைக்கணும், அப்படி அரைச்சோம்னா நம்மளுடைய குழம்பு சுவையாகவும் இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் அழகாக காஞ்ச மிளகாய், அதாவது மிளகாய் தனியாவை நல்லா காய வச்சு அதை புடைத்து நல்லா எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நான் ஒரு 150 கிராம் துவரம்பருப்பு, அதே மாதிரி 150 கிராம் உளுத்தம்பருப்பு, 150 கிராம் கடலைப்பருப்பு, ஒரு சின்ன குட்டி கிளாஸ் அளவு இருக்கு, அதில் நான் அளந்து பருப்பை முதல்ல நல்லா நான் வறுத்து எடுத்துக்கிறேன். அப்படி நீங்கள் வறுத்து எடுக்கும் பொழுது இதை நீங்கள் மிளகாய் தனியால் சேர்த்து அரைக்கும் பொழுது உங்களுடைய குழம்பு அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும். உங்களுடைய குழம்பு மிளகாய் தூள்னால் உங்களுடைய குழம்புக்கு மென்மேலும் சுவை அதிகரிக்கக்கூடிய பெரிய ஒரு வாய்ப்பு இந்த மிளகாய் தூளை நாம் பக்குவமாக அரைப்பதன் மூலமாக நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். அதனால் இந்த துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இந்த மூணையும் நீங்கள் பொன் நிறமாக வர வரைக்கும் கைவிடாமல் நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. கை வலிக்கும், இருந்தாலும் பரவாயில்ல, நாம் குழம்பு ருசியாக சாப்பிடணும், நம்ம வீட்டில் இருக்கவங்க ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கும் பொழுது கைவிடாமல் நம்ம வறுத்துட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் நம்ம மனசுலேயே இருக்கும், எவ்வளவு கை வலிச்சாலும். அதுக்கப்புறமா இது கோல்டன் ப்ரௌன் கலரில் இந்த பருப்பு எல்லாமே நம்மளுக்கு அழகாக வந்துடும். அதுக்கப்புறமா நான் ஒரு 150 கிராம் மிளகு சீரகத்தை அது கூட சேர்த்து நான் பொரித்து நல்லா எடுத்துக்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம பருப்பு போடுறதுக்கு முன்னாடி மிளகு சீரகம் போட்டோம்னா நிச்சயமாக அது சீக்கிரமாக தீயறதுக்கு வாய்ப்பு இருக்குது சீரகம். அதனால் நீங்கள் பருப்பை முதல்ல நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மிளகு சீரகம் அது கூட ஒரு 25 கிராமுக்கு வெந்தயம் போடுங்க. வெந்தயம் போடுறதுனால நிச்சயமாக ஒரு குளிர்ச்சியை கொடுக்கும், உடலுடைய சூட்டை தவிர்க்கும் அப்படின்றது தான். அதுக்கப்புறமா சுக்கு ஜீரணத்துக்கு மிக மிக நல்லது. அதனால் சுக்கு நான் ஒரு அரை கிலோ மிளகாய் அரை கிலோ தனியாக்க நான் ஒரு 10 ரூபாய்க்கு வாங்கி இந்த சுக்கையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். இது கோல்டன் ப்ரௌன் கலரில் வரும். இப்போ நம்ம சீரகமும் மிளகும் போட்ட உடனே சீரகம் வந்து படபடன்னு பொரிய ஆரம்பிக்கும். அதே மாதிரியே வெந்தயம் போட்ட உடனே நல்லா பொரிய ஆரம்பிக்கும். நம்மளுக்கு நல்லா கம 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 கமன்னு வாசனை வரும். இந்த வாசனையை நாம் வறுக்கும் போதே நம்மளுக்கு அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்கும். நாம் இந்த வாசனையோட இந்த பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கணும். அதுக்கு பிறகு நாம் வச்சுருக்கோம் இல்லையா மிளகாய், தனியா, அது கூட இந்த மிளகு, சீரகம், அதுக்கப்புறமா இந்த சுக்கு, பருப்பு வகைகள், துவரம்பருப்பு, கடலை பருப்பு, அதே மாதிரி நம்ம துவரம்பருப்பு, இது எல்லாத்தையுமே சேர்த்து நாம் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்து ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து நாம் அரைச்சி நம்ம குழம்பு மிளகாய் தூளை நம்ம இப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும்னா நிச்சயமாக நம்மளுடைய குழம்பு அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். என்றைக்குமே நீங்கள் பேக்கெட்டில் விற்கிற பொருட்களை வாங்கி உபயோகிப்பதை நீங்கள் தவிர்த்திடுங்க. ஏன்னா நிச்சயமாக அதில் சில வேதிப்பொருட்கள் கலக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் நம்ம வீட்லேயே நாம் இந்த மாதிரி பக்குவமாக அரைச்சி வறுத்து காய வச்சு நம்ம சுகாதாரமான முறையில் நாம் இந்த மிளகாய் தூளை, குழம்பு மிளகாய் தூளை நம்ம தயாரிக்கும் பொழுது அது ஒரு வருஷம் ஆனால் கூட நிச்சயமாக அது கெட்டு போகாது, வண்டும் நம்மளுக்கு வரவே வராது. அப்படி வண்டு வராமல் இயற்கையான முறையில் நாம் இந்த மாதிரி நம்ம தயார் பண்ணோம்னா நிச்சயமாக நம்மளுடைய குழம்பு மிளகாய் தூள் நம்மளுடைய குடும்பத்துக்கு மிகப்பெரிய ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கும். அதே மாதிரி நம்மளுடைய உணவுக்கு சுவையை கொடுக்கும். வீட்டில் இருக்க இல்லத்தரசிகள் வேலைக்கு போக முடியாத சில சூழ்நிலைகள் நிச்சயமாக ஏற்படலாம். அந்த சூழ்நிலைகள் ஏற்படும் போது இந்த மாதிரி நீங்கள் குழம்பு மிளகாய் தூள் தயார் பண்ணி அதை நீங்கள் சிறிய பேக்கெட்டில் 50 கிராம் 100 கிராம் நீங்கள் போட்டு கூட அதை நீங்கள் சேல்ஸ் வந்து உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா கூட போதும். உங்களுடைய சுகாதாரம், சுத்தம், தரம் பார்த்து நிச்சயமாக எல்லாருமே வாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் என்றைக்குமே உங்களுடைய சுய மரியாதையை யாருக்காகவும் விட்டு கொடுக்காதீங்க. தன்னம்பிக்கையோடு இருங்க. பெண்களால் உலகத்தில் சாதிக்க முடியாதது எதுவுமே கிடையாது அப்படின்ற ஒரு எண்ணத்தை நீங்கள் மனசில் வளர்த்துக்கோங்க. சந்தோஷமாக இருங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்களும் நல்லா இருந்து மற்றவங்களையும் உயர்த்துங்க. உங்களால் முடிஞ்ச வேலை வாய்ப்புகளை நீங்கள் முதலாளியாக மாறி உங்களுடைய ஊரில் இருக்கிற மக்களுக்கும், நாட்டில் இருக்கிற மக்களுக்கும், உலகத்தில் இருக்க மக்களுக்கும் வேலை வாய்ப்புகளை கொடுங்க. நாட்டினுடைய உலகத்தினுடைய பொருளாதாரத்தை நீங்கள் உயர்த்துங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை சிறப்பானதாக ஆகிறது மட்டும் இல்லாமல் பிறந்த நாட்டுக்கும் இந்த உலகத்துக்கும் பெருமை சேர்க்கிற ஒரு சிங்கப்பெண்ணாக உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் நிச்சயமாக மாற்ற முடியும். போராடுங்க, போராடுங்க, போராடுங்க. மனம் தளராமல் போராடுங்க. நிச்சயமாக நீங்கள் வாழ்க்கையில் எல்லாருமே ஜெயிப்பீங்க. நாம் பிறந்த இந்த உலகத்துக்கு நாம் ஏதாவது ஒரு நல்லதை நிச்சயமாக நம்ம செய்யணும். நம்மளுடைய வாழ்க்கை எல்லாருக்குமே ஒரு நல்ல பாடமாக இருக்கணுன்றது என்னோட ஆசை. என்னோடய வாழ்க்கையில் நான் நிச்சயமாக நிறைய சாதிப்பேன்றதுக்காக நான் முயற்சி பண்ணுறேன். நிச்சயமாக நான் ஜெயிப்பேன்.